ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், மாயா சீனு சீரியலேருந்து சூப்பரான ப்ரோமோ வந்திருக்கு. நம்ம அதை பற்றி தான் அந்த வீடியோக்குள்ளே நம்ம பார்க்க போகிறோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ரகுராம் எல்லாரையும் காட்டுறாங்க. எல்லாருமே வந்து கோயிலுக்கு வரவும் அப்போ வந்து கார்த்தி வந்து கருப்பணசாமி மாதிரிக்கு அவங்க வந்து வேஷம் போட்டுட்டு வராங்க. அப்போ கருப்பணசாமி வேட்டைக்கு போகுது அப்படின்னு சொல்லவும் அப்போ வந்து கார்த்தி வந்து அங்கே கிளம்புறாங்க. அடுத்து பார்த்தோம்னா கொஞ்ச நேரத்தில் ரகுராம் மேலே கருப்பணசாமி உண்மையான கருப்பணசாமியே வந்துடுது. இதனால ரகுராம் வந்து சாமியாட ஆரம்பிச்சிருவோம். என்னது இது ஒரே குழப்பமா இருக்குது, கருப்பணசாமி இப்போ தானே வேட்டைக்கு போயிருக்குது, அப்படி இருக்கும்போது திரும்பவும் ரகுராம் ஐயா மேலே கருப்பணசாமி வந்து இறங்கியிருக்காருன்னா என்ன நடக்குதுன்னே தெரியல அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் அப்போ அடுத்ததாக பார்த்தோம்னா கதிரை தான் காட்டுறாங்க. அப்போ கதிர் வந்து அவங்க நினைக்கிறாங்க, அதாவது இந்த மாதிரி நேரத்தில் நம்ம எப்படியாவது வந்து நம்ம பெரிய அதாவது மாமா கிட்ட வந்து நம்ம மன்னிப்பு கேட்டுறணும், அதுக்கு பிறகு நம்ம தனா விட்டு பிரிஞ்சிடணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு முடிவு எடுக்கிறாங்க. அப்போ அடுத்ததாக பார்த்தோம்னா ரகுராம் வந்து கருப்பணசாமியாக மாறி அவங்களும் வந்து வேட்டைக்கு வந்து கிளம்புறாங்க. அந்த நேரத்தில் பார்த்தோம்னா அவங்க கதிர் வந்து முகத்தில் துணியை மூடிக்கிடுதாங்க. ஏன்னா நம்மளை பாத்திரக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க நினைக்கிறாங்களோ என்னமோன்னு தெரியல. முகத்தில் துணியை மூடிக்கிட்டு அவங்க வந்து ரகுராம் முன்னாடி வந்து நிற்கிறாங்க. இங்கே பாருங்க ஐயா, அதாவது நான் வந்து என் பொண்டாட்டியை கல்யாணம் பண்ணிக்கிட்டது நான் தப்பு தான் அப்படிங்கிறாங்க. இது கெட்டதுமே கருப்பணசாமிக்கு தெரிஞ்சிருது வந்திருக்குது வந்து கதிர் தான் அப்படின்னு. இங்க பாரு, நீ ஒன்றும் எந்த தப்புமே பண்ணலை, நீ சொல்ல போனாக்கி எல்லாமே நீ கரெக்டாக தான் பண்ணியிருக்கிற அப்படிங்கிறாங்க. அதாவது நீ அவளை கல்யாணம் பண்ணிக்கிட்டனால தான் அவளுடைய வாழ்க்கையே நல்லா இருந்திருக்குது. அது மட்டும் இல்லாமல் நீ மட்டும் அவளை கல்யாணம் பண்ணிக்கிட்டலன்னா அவள் வாழ்க்கையே வந்து நாசமாக இருக்கும் அப்படின்னு சொல்லவும் இது கேட்டதுமே கதிர் வந்து சந்தோஷப்படுறாங்க. அதனால நீ எந்த தப்புமே நீ பண்ணலை, நீ தானே அவளை கல்யாணம் பண்ணிக்கிட்டது சந்தோஷம் தான் அப்படின்னு சொல்லவும் இது கேட்டதுமே கதிர் வந்து ரொம்பவே சந்தோஷப்பட ஆரம்பிச்சிருந்தாங்க. இங்க பாருங்க கருப்பணசாமி, நீங்க சொல்றதெல்லாம் உண்மையான்னு சொல்லி கேட்கும் போது என்னடா சொல்லிட்டு இருக்கிற, நான் தான் சொல்றோம்ல, நீ வந்து தனா கூட தான் சேர்ந்து வாழணும், அவளை கல்யாணம் பண்ணிக்கிட்டது சரிதான், அது மட்டும் இல்லாம நீ கல்யாணம் பண்ணிக்கிட்டனால தான் அவ வாழ்க்கையை வந்து நீ தான் காப்பாத்தி இருக்கிற அப்படின்னு சொல்லவும் அதனால கருப்பணசாமி உன்னை எதுக்காக மன்னிக்கணும், நீ பண்ணது கரெக்டு தானே அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் இது கேட்டதுமே கதிர் ரொம்பவே சந்தோஷப்பட ஆரம்பிச்சிருந்தாங்க. அடுத்து பார்த்தோம்னா கதிர் வந்து அங்கேருந்து போறதுக்காக வரும்போது அப்போ கார்த்தி அங்கே வந்துருந்தாங்க. கார்த்தி வந்தது மட்டும் இல்லாமல் 4-5 பேர் கதிரை வந்து பிடிச்சிருந்தாங்க. பிடிச்சது மட்டும் இல்லாமல் கார்த்தி வந்து உடனே வந்து அவங்க வேஷத்தை வந்து கலைச்சு காட்டவும் இதை பார்த்துட்டு கதிர் வந்து அதிர்ச்சி அடைகிறாங்க. அப்போ நீ வந்து கருப்பணசாமியா நீ வேஷம் போட்டுட்டு வந்தது நீ தானே அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கவும் ஆமாண்டா நான் தான் வந்தேன், உன் கதையும் அந்த ரகுராம் கதையும் முடிக்கிறதுக்காக தான் அந்த கோயிலுக்கே நான் வந்திருக்கிறேன் அப்படிங்கிறாங்க. இது கேட்டதுமே கதிர் சொல்றாங்க, அங்கே பாரு நீ தப்புக்கு மேலே தப்பு பண்ணிட்டு இருக்கிற, ஒழுங்கு மரியாதை என்னை விட்டுரு அப்படின்னு சொல்லும் போது நான் விட்டுறதுக்காக ஒன்றும் வரல, முதல்ல வந்து உன்னுடைய கதையை முடிக்க போறேன், அடுத்தது அந்த ரகுராம் கதையை முடிக்க போறேன் அப்படிங்கவும் இங்க பாரு நீ கருப்பணசாமிகிட்ட நீ விளையாடிட்டு இருக்கிற நீ அப்படின்னு சொல்லும் போது என்னடா பேசிட்டு இருக்கிற, கருப்பணசாமிகிட்ட நான் விளையாடிட்டு இருக்கேனா, இன்னும் கொஞ்ச நேரத்துல பாரு கருப்பணசாமியா வந்திருக்கிறாரு உன் மாமா ரகுராம், அவருடைய கதையை நான் முடிக்க போறேன் அப்படின்னு சொல்லவும் அது மட்டும் கண்டிப்பா நடக்காது அப்படிங்கிறாங்க. நீ என்ன பண்ணினாலும் சரிதான், என் மாமாவை நான் காப்பாத்தி தீருவேன், அது மட்டும் இல்லாம அவர் இப்ப கருப்பணசாமியா மாறி இருக்கிறாரு, அவர்கிட்ட நீ போனேன்னா உன் கதையை அவர் முடிச்சிருவாரு, அதனால சொல்றதை கேளு, ஒழுங்கு மரியாதையா உனக்கு வந்து உயிராது மிஞ்சும், நீ வந்து நேரா அங்க உள்ள போயிரு, அங்கிருந்து தப்பிச்சு வந்துகிட்டு நீ இந்த மாதிரிலாம் நீ பண்ணிட்டு இருக்கிறியா அப்படின்னு சொல்லும் போது உடனே வந்து கார்த்தி சொல்கிறாங்க, உன்னை பேச விட்டுட்டு இருந்தா நீ ரொம்ப ஓவராக தான் பேசிட்டு இருப்ப, ஃபர்ஸ்ட் நான் உன் கதையை முடிக்கிறேன், அப்புறமா அவருடைய கதையை முடிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு என்னடா பார்த்துட்டு இருக்கிறீங்க, அவன் முகத்தில் இருக்கிற துணியை ஃபர்ஸ்ட் எடுங்கடா அப்படின்னு சொல்லவும் கதிரோட துணியை முகத்தில் மூடி இருக்காங்களா அந்த துணியை வந்து அவங்க எடுத்துருந்தாங்க. அடுத்து பார்த்தோம்னா கதிரோட கதையை முடிக்கவும் ரகுராம் வந்து கரெக்டாக அவங்க பார்த்துருந்தாங்க. பார்த்ததுமே கருப்பணசாமி வந்து கதிரை காப்பாத்துறதுக்காக ஓடோடி வராங்க. அதை பார்த்துட்டு உடனே எல்லாரும் பயப்பட ஆரம்பிச்சிருந்தாங்க. இங்க பாருங்க ஐயா, கருப்பணசாமிகிட்ட நம்ம மாட்டிக்கிட்டோம்னா அவ்வளோதான், நம்மளோட கதையெல்லாம் முடிச்சு போடும். அந்த கருப்பணசாமியை பற்றி உங்களுக்கு தெரியாது, அதனால நம்மளாம் அங்கேருந்து கிளம்பி போயிடலாம் வாங்க அப்படின்னு சொல்லிட்டு கார்த்திகிட்ட சொல்லவும் கார்த்தி உடனே வந்து அதெல்லாம் ஒன்றும் பண்ண முடியாது அப்படிங்கிறாங்க. உங்களுக்கு தெரியாது கருப்பணசாமியை பற்றி, நீங்கள் வாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து கூட்டிட்டு போகவும் அப்போ கார்த்தி அங்கேருந்து போயிருந்தாங்க. அடுத்து பார்த்தோம்னா கருப்பணசாமி வந்து கதிரை வந்து பார்க்கவும் கதிர் வந்து சொல்றாங்க, மாமா உங்க மடியிலேயே என் உயிர் போனாலும் எனக்கு சந்தோஷம் தான் அப்படிங்கவும் அப்போ கதிரை வந்து காப்பாத்தி, அதாவது அவங்கள வந்து தோள் மேலே போட்டு தூக்கிட்டு அவங்க கருப்பணசாமி வந்து இங்கே நேராக கோயிலுக்கு வந்துருந்தாங்க. கோயிலுக்கு வரவும் கருப்பணசாமியா வந்திருக்க ரகுராம் வந்து கதிரை தூக்கிட்டு வர்றதை பார்த்துட்டு எல்லாருமே அதிர்ச்சி அடைகிறாங்க. ஐயோ என்னாச்சு அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கும்போது அப்போ கதிர் வந்து இந்த மாதிரிக்கு இருக்கிறாங்க. இதை பார்த்ததுமே தானா மாயா எல்லாருமே அதிர்ச்சி அடைகிறாங்க. என்னாச்சு உனக்கு அப்படின்னு சொல்லி கேட்கும்போது கருப்பணசாமி அப்படியே வந்து தூங்கின மாதிரிக்கு வந்து விழுந்துடவும் அடுத்ததாக பார்த்தோம்னா கதிரை வந்து ஹாஸ்பிட்டலுக்கு அழைச்சிட்டு வராங்க. அழைச்சிட்டு வந்ததுமே அவங்க வந்து செக் பண்ணி பார்க்குறாங்க. பார்த்ததுமே இவருக்கு உடனடியாக ட்ரீட்மெண்ட் ஆரம்பிக்கணும், அதுக்கு 1 லட்ச ரூபா பணம் தேவைப்படும் அப்படிங்கிறாங்க. அப்போ தானா வந்து சொல்கிறாங்க, இங்கே பாருங்க அவருக்கு ட்ரீட்மெண்ட் ஆரம்பிச்சிருங்க, 1 லட்ச ரூபா பணத்தை நான் உடனடியாக கொண்டுட்டு வரேன் அப்படின்னு சொல்லவும் அடுத்தது தானா வந்து நினைக்கிறாங்க, ஐயோ 1 லட்ச ரூபா பணத்துக்கு இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோமோ தெரியல அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது அப்போ அவங்களுக்கு வந்து ஒரு ஆஃபர் கிடைக்குது. அதாவது பேட்மிண்டன் விளையாடுனா ஃபர்ஸ்ட் ப்ரைஸ் வந்து 1 லட்சம், செகண்ட் ப்ரைஸ் 75,000, தேர்ட் ப்ரைஸ் வந்து 50,000 அப்படின்னு சொல்லிட்டு வரவும் இதை கேட்டதுமே நம்ம அந்த பேட்மிண்டன் மட்டும் நம்ம விளையாடிட்டோம்னா நம்மளுக்கு கண்டிப்பாக நம்ம ஃபர்ஸ்ட் ப்ரைஸ் வாங்கிடலாம். ஃபர்ஸ்ட் ப்ரைஸ் வாங்கிட்டோம்னா நம்மளுக்கு 1 லட்ச ரூபா பணம் கிடைக்கும். அந்த பணத்தை நம்ம வந்து கொடுத்தோம்னா நம்ம வந்து கதிரை காப்பாற்றிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தனா வந்து பேட்மிண்டன் விளையாடுறதுக்காக அங்கே கிளம்புறாங்க. அடுத்து இங்கே பார்த்தோம்னா மாயாவை தான் காட்டுறாங்க. மாயா வந்து ஹாஸ்பிட்டலுக்கு வராங்க. என்னாச்சு இது தனாவை காணல் அப்படின்னு சொல்லி அவங்க பார்த்துட்டு இருக்கும்போது அப்போ வந்து இங்கே வந்து விசாரிக்கிறாங்க. அப்போ வந்து அவங்க சொல்கிறாங்க, கதிருக்கு வந்து உடனே போய் ட்ரீட்மெண்ட் கொடுத்தாகணும், அதுக்கு 1 லட்ச ரூபா பணத்தை கட்டினா தான் நாங்கள் ட்ரீட்மெண்ட் ஆரம்பிப்போம்னு சொல்லியிருக்கிறோம். ஆனால் தனா வந்து ட்ரீட்மெண்ட் ஆரம்பிக்க பணத்தை கட்டுறதுன்னு சொல்லியிருக்காங்க அப்படிங்கவும் இது கெட்டதுமே மாயாவுக்கு ஒன்றுமே புரியல. அவளுக்கு பணம் வேணும்னா நம்மகிட்ட கேட்க வேண்டியது என்ன, அவள் எதுக்காக வந்து எங்கே போனான்னு தெரியலையே, அவள் கண்டிப்பாக பணத்துக்காக கஷ்டப்படுவா அப்படின்னு சொல்லிட்டு சீனுகிட்ட சொல்லவும் இப்போ சீனு சொல்கிறாங்க, இப்போ திடீர்னு 1 லட்ச ரூபா பணம் வேணும்னா நம்ம என்ன பண்ணுறதுக்கு, மாமா கிட்ட தான் கேட்கணும் அப்படிங்கிறாங்க. அப்போ வந்து மாயா சொல்கிறாங்க, இல்லை தேவையில்லை, நான் அப்பாவுக்கு ஃபோன் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு மாயா வந்து அவங்க அப்பாவுக்கு ஃபோன் பண்ணுறாங்க. அப்போ அவங்க அப்பா வந்து ஃபோனை எடுக்கவே இல்லை. ஐயோ அப்பா வேற இந்த நிலைமையில எடுக்கலையே, இப்போ என்ன பண்ணுறதுக்கு தெரியல அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. அடுத்து பார்த்தோம்னா சீனு வந்து மாயா கிட்ட சொல்கிறாங்க, நம்மளுக்கு வேற வழி தெரியல, நம்ம மாமா கிட்டே போய் 1 லட்ச ரூபா பணம் கேட்கலாம் அப்படிங்கவும் அப்போ வந்து மாயா சொல்கிறாங்க, இல்லை சீனு, இந்த விஷயம் மட்டும் கண்டிப்பாக வந்து தனாவுக்கு தெரிஞ்சால் அவன் வேண்டான்னு தான் சொல்லுவா. அதனால தான் நான் சொல்கிறேன். அது மட்டும் இல்லாமல் பெரியப்பா கிட்ட சொன்னால் கண்டிப்பாக வந்து அவரும் பணம் திறந்து உதவ மாட்டார். ஏன்னா ஏற்கனவே அவருக்கு கதிரை கண்டா பிடிக்காது. அதனால இப்போ என்ன பண்ணுறதுக்கு தெரியல அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது, இல்லை மாயா, நம்ம எப்படினாலும் சரிதான், நம்ம மாமா கிட்டே போய் நம்ம கேட்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. அடுத்தது அங்கே பார்த்தோம்னா கார்த்தியை தான் காட்டுறாங்க. கார்த்தி வந்து ஒளிஞ்சு நின்று பார்த்துட்டு இருக்கிறாங்க. இந்த கதிர் வந்து எப்படியும் பொழைக்கக்கூடாது, அவனுடைய கதையை முடிச்சிடலாம்னு சொல்லிட்டு தான் நம்ம இந்த மாதிரிக்கு பண்ணோம்னா, ஆனால் இங்கே ட்ரீட்மெண்ட் கொடுக்க ஆரம்பிச்சா கண்டிப்பாக வந்து அந்த கதிர் வந்து பொழைச்சிருவான், அவனை பொழைக்க விடாம தடுத்தே தீரணும் அப்படின்னு சொல்லிட்டு கார்த்தி இன்னொரு பக்கம் திட்டம் போட்டுட்டு இருக்கிறாங்க. அடுத்து இந்த விஷயம்லாம் வந்து புவனேஸ்வரிக்கு தெரிய வரும். புவனேஸ்வரி வந்து ரொம்பவே சந்தோஷப்பட்டுட்டு இருக்கிறாங்க. அந்த ரகுராமோட கதையை முடிக்கலாம்னு சொல்லி நினைச்சிட்டு இருந்தோம், ஆனால் இப்போ பரவாயில்ல, ஃபர்ஸ்ட் இந்த கதிரோட கதையாவது முடிச்சிடலாம்னு நினைக்கும் போது ரொம்ப சந்தோஷமா தான் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும், அப்போ வந்து பசுபதி வந்து சொல்றாங்க, புவனா நீ கவலைப்படாத, இப்போ தான் உன் குடும்பத்துல இருந்து ஒவ்வொரு உயிரா வந்து போக போகுது, நீ நினைக்கிற மாதிரிக்கே எல்லாம் நடக்க போகுதுமா, உன் கண் முன்னாடியே பாரு, ரகுராம் கூட குடும்பமே வந்து சின்ன பண்ணமாக ஆக போகுது அப்படின்னு சொல்லவும், இதுதான் எனக்கு வேணும் அப்படின்னு சொல்லிட்டு புவனேஸ்வரி சந்தோஷப்பட்டுட்டு இருக்கிறாங்க. அடுத்து பார்த்தோம்னா வந்து தனா வந்து பேட்மிண்டன் வந்து விளையாடிட்டு இருக்கிறாங்க. விளையாடும் போது அவங்களுக்கு வந்து ரொம்பவே கஷ்டமா இருக்குது. அதாவது கதிரை நினைச்சுக்கிட்டே அவங்க விளையாடிட்டு இருக்கனால அவங்களுக்கு வந்து விளையாட்டுல அவங்க தோக்குற மாதிரியே இருக்குது. அடுத்து இங்க பார்த்தோம்னா மாயாவும் சின்னுவும் 1 லட்ச ரூபா பணத்தை எப்படியாவது ரெடி பண்ணிட்டு வந்து ஹாஸ்பிட்டல் கட்டணும், அப்பதான் வந்து அவனை காப்பாற்ற முடியும்னு சொல்லிக்கிட்டு 1 லட்ச ரூபா பணத்தை வாங்குறதுக்காக அவங்க ஒவ்வொரு இடமா அலைஞ்சிட்டு இருக்கிறாங்க. எங்க பார்த்தோம்னா ரகுராம தான் காட்டுறாங்க. ரகுராம் வந்து கதிருக்கு இந்த மாதிரிக்கு ஒரு நிலைமை நடந்து போச்சு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து அந்த பணத்தை கொடுத்து உதவுவாங்களா, கதிரை பார்க்கறதுக்காக ஹாஸ்பிட்டலுக்கு வருவாங்களா? அடுத்து பார்த்தோம்னா ரகுராம் வந்து கதிரையும் தனாவையும் மன்னிச்சு அவங்க வீட்டுக்கு அழைச்சிட்டு போவாங்களா? அடுத்துதான் அந்த கதையில என்னெல்லாம் நடக்க போகுது. இங்க பார்த்தோம்னா பத்மாவும் பார்வதி தான் காட்டுறாங்க. அவங்க ரொம்பவே சந்தோஷப்பட்டுட்டு இருக்கிறாங்க. எப்படியோ அந்த கதிரோட கதை முடிஞ்சிருச்சுன்னா நம்மளுக்கு சந்தோஷம் தான் அப்படின்னு சொல்றாங்க. அதே மாதிரிக்கு இந்த மாயாவையும் வீட்டை விட்டு விரட்டி விட்டுட்டோம்னா நான் நினைச்ச மாதிரிக்கே என் பையன் சீனுவுக்கும் சாருவுக்கும் கல்யாணம் பண்ணி இந்த வீட்டுக்கே அழைச்சிட்டு வந்துடலாம், எப்படியோ இன்னும் அல்லது நல்லதா நடக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. அடுத்து என்னெல்லாம் நடக்க போகுதுன்னு சொல்லி வெயிட் பண்ணி பார்க்கலாம்.